அதிமுக வாக்குகளை விஜய் குறிவைக்கிறாரா? TVK தலைவர், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது தமிழக அரசியல் நிலைமையை பார்த்தால் முக்கியமாக அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து செயல்படுகிறார் என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறது. காரணம் என்ன? அதிமுக தற்போது பல்வேறு குழப்பங்களால் பலவீனமாக நிலையில் உள்ளது. அங்கு இருந்த பாரம்பரிய ஆன்டி டிஎம்கே வாக்குகள், திமுகவுக்கு எதிராக வாக்களிப்போர் யாரை ஆதரிப்பது என்று குழப்பத்தில் உள்ளனர். அந்த இடைவெளியை நிரப்ப விஜய் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சி மூலம் அந்த வாக்குகளை தன்னிடம் ஈர்க்க முயற்சி செய்கிறார். விஜய் அரசியல் கணக்கு: அதிமுக வாக்குகளை தன் பக்கம் இழுத்தால் திமுகவுக்கு எதிரான வாக்குகளில் அவர் முக்கிய பங்களிப்பாக மாற முடியும். இளைஞர்கள் வாக்குகள், அதிமுகவின் மனம் நொந்த வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வளர்ச்சி வாய்ப்பு. அதாவது விஜய் நேரடியாக அதிமுகவையே தனது முக்கிய இலக்கு ஆக கருதி அதன் வாக்குகளை சிதறடிக்க முயற்சி செய்கிறார். இப்போது ஒரு எளிய 2026 தேர்தல் வாக்கு பகிர்வு, ஓட் ஸ்பிளிட் அனலிசிஸ் பார்ப்போம். தற்போதைய நிலை: டிஎம்கே 2021 தேர்தலில் 38% வாக்குகள், அதிமுக 33 வாக்குகள். ஆனால் இப்போது பலவீனமடைந்த நிலையில் உள்ளது. மற்றவை பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, என்டிகே, நாம் தமிழர் கட்சி, மற்றவை 20% வாக்குகள் உள்ளது. நோட்டாவில் 5% முதல் 6% வரை உள்ளது. 2026இல் சாத்தியமான மாற்றங்கள்: திமுக அரசு எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் தங்கள் கட்சி அடிப்படை வாக்குகளை, கோர் ஓட்ஸ், காக்க முடியும். 32, 35% முதல் வாக்குகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதிமுக எடப்பாடி ஓபிஎஸ் பிரிவு தலைமை குழப்பம் காரணமாக.